Pakistan இன் பஞ்சாப் மாகாணத்தில் இஸ்லாமிய மதத்தை இழிவுபடுத்தியதாக 55 வயது நபரை 14 வயது சிறுவன் கொலை செய்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய நாடான Pakistan இல் இஸ்லாம் மதத்தில் உள்ள பிரிவுகளில் ஒரு பிரிவான ஷியா பிரிவு அந்த நாட்டில் சிறுபான்மை பிரிவாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் Pakistan இன் பஞ்சாப் மாகாணத்தில் ஷியா பிரிவை சேர்ந்த 55 வயதான நஷீர் உசைன் ஷா என்பவர் இஸ்லாம் மதத்தின் மற்றொரு பிரிவான சன்னி பிரிவு மக்கள் வழிபடும் மசூதியின் பொறுப்பில் உள்ள நபர் மற்றும் அவரது உறவினரிடம் அம்மதத்தினர் இறைத்தூதர் என நம்பும் நபிகள் நாயகத்தின் தோழர்களை பற்றி இழிவு செய்யும் வகையில் நசீர் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் மசூதி நிர்வாகியின் 14 வயது மகனுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து நேற்று மதியம் அந்த சிறுவன் நசீர் உசைன் ஷா வீட்டிற்கு சென்று அவரை கத்தியால் குத்தியுள்ளான். இதில் நசீர் அந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அதன் பின்னர் அந்த இடத்திலிருந்து சிறுவன் தப்பி சென்றுள்ளான். கொலை செய்த சிறுவனை பிடிக்க அந்நாட்டு காவல்துறை சிறப்பு குழு அமைத்து தேடி வருகின்றது. மேலும் இந்த வழக்கில் சிறுவனின் தந்தை மற்றும் உறவினர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. கடந்த வாரம்தான் அந்த நாட்டின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் குரான் புனித நூலை எரித்த காரணத்திற்காக 40 வயது நபர் ஒருவர் எரித்து கொலை செய்யப்பட்டார். இந்த சூழலில் அடுத்த சில நாட்களில் இறை நம்பிக்கைக்கு எதிராக பேசிய காரணத்திற்காக மேலும் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் Pakistan இல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.